Hi friends, welcome to Good Luck channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, போன வீடியோவோட தொடர்ச்சியாக தான் தொடர்ச்சியை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து கிராஸ் பீஸ் வந்து ரெண்டு இன்ச்சு எடுத்து அதை ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி அந்த ரெண்டு இன்ச்சில் ஒரு கால் இன்ச்சு மடித்து ஒரு தையல் போட்டுக்கிற போகிறோம். பாருங்கள், தையல் கடைசி எட்ஜு வரைக்கும் அந்த கால் இன்ச்சு மடித்து போட்டுக்கிற போகிறோம். இது வந்து நம்ம பைப்பிங்க்காக இந்த கிராஸ் பீஸ் வந்து நம்ம ரெடி பண்ணுறோம். ஒரு ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸ் வச்சு கரெக்டாக அளவு எடுத்து அந்த அளவுலேருந்து கரெக்டாக எப்படி கட் பண்ணுறது, அதுக்கப்புறம் அதை எப்படி முறைப்படி ஸ்டிச் பண்ணுறது, அதுக்கப்புறம் அதை எப்படி ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் எப்படி ஃபைனலாக வந்து நம்ம ஒரு ப்ளவுஸை வந்து அளவு எடுக்கிறது, கரெக்டாக எப்படி தைச்சிருக்கோன்னு பார்க்குறது எல்லாமே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்காதவங்க முந்தின வீடியோவும் பார்த்துட்டு வாங்க. இப்போ பாருங்கள், கிராஸ் பீஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்படி தான் ரெடி பண்ணிக்கணும். இதுக்கப்புறம் வந்து ப்ளவுஸை வந்து ஃபுல்லாக வந்து அட்டாச் பண்ணிடலாம். பாருங்கள், பேக் பீஸு அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் பீஸ் ரெண்டையும் வந்து ஷோல்ட்ரு ஜாயின் பண்ண போகிறோம். எப்படி வச்சுருக்கேன்றது பாருங்கள். கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அந்த அளவு ப்ளவுஸ் வச்சு ஷோல்டர் தையல் கிட்ட தான் நம்ம மார்க் பண்ணணும். எக்ஸஸாக இருந்தால் அதை வந்து நம்ம கட் பண்ணிடுவோம். இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கேளுங்க. நான் திரும்பவும் இன்னொரு வீடியோவில் ரொம்ப தெளிவாக போடுறேன். பாருங்கள், இப்போ நம்ம ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கிற போகிறோம். நம்மளால் முடியாதுன்னு எதுவும் இல்லை. புரிஞ்சு தைச்சாலே நம்ம ப்ளவுஸ் வந்து ரொம்ப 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 ஈஸி தான். நான் சொன்ன மெத்தட் படி கரெக்டாக நீங்கள் வெட்டி ஸ்டிச் பண்ணிங்கனாலே ப்ளவுஸ் வந்து கரெக்டாக வந்துடும். இப்போ பாருங்கள், நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணிக்குவோம். கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கை ஜாயின் பண்ணிக்கிடுவோம். பட்டன் பட்டி அளவு மார்க் பண்ணியிருக்கு. ஒரு வேளை எக்ஸஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. எப்படி மார்க் பண்ணியிருக்கு அப்படின்றத போன வீடியோவில் போட்டிருக்கேன், எப்படி மார்க் பண்ணணும்னு. இப்போ பாருங்கள், கிராஸ் பீஸ் நம்ம கால் இன்ச்சு மடித்தோம் இல்லையா, அது மேலே வர்ற மாதிரி கரெக்டாக அந்த ப்ளவுஸோட எட்ஜிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு தையல் போடுறோம். கடைசி எட்ஜு வரைக்கும் கரெக்டாக வச்சு நீங்கள் அடிச்சுக்கோங்க. கால் இன்ச்சு மடித்தது மேலே வரணும். நல்ல பக்கம் வச்சு தான் கிராஸ் வந்து அடிக்கணும். பாருங்கள், கடைசி எட்ஜு வரைக்கும் நான் அடிக்கிறேன்.
ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சகோதரி போட்டிருந்தீங்க, மேம் கழுத்து வந்து எப்படி பைப்பிங் வைக்கிறது நீங்கள் தெளிவாக போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. பாருங்கள், இதே மாதிரி நீங்கள் தைச்சிங்கன்னா பைப்பிங் ஃபினிஷிங் வந்து கரெக்டாக வரும். நம்ம டெய்லரிங் கற்றுக்கிறது நமக்கு எவ்வளோ நல்லதுன்றது நீங்கள் த கற்றுக்கிட்டதுக்கப்புறம் தெரியும். நார்மலாக வந்து நம்ம ஒரு நாளைக்கு ஆயரூபா சம்பாதிக்கலாம். பாருங்கள், இப்போ கடைசி எட்ஜு வரைக்கும் நம்ம தைச்சாச்சு. எக்ஸஸாக இருந்துச்சுன்னா அதை நீங்கள் வந்து கட் பண்ணிடுங்க. இப்போ வந்து அந்த பிசுறு துணி இருக்கு இல்லையா, உள்ளே ஜாயின் பண்ண பிசுறை வந்து அப்படியே இந்த இந்த கிராஸ் பீஸில் அப்படியே கவர் பண்ணிடணும். பிசுறை வந்து அப்படியே கவர் பண்ணிங்கன்னா நமக்கு ஒரு பைப்பிங் வந்து அழகாக நீட்டாக கிடச்சிரும். பிசுறை உள்ளே வச்சு கிராஸ் பீஸை மடிக்கணும். இப்போ பாருங்கள், பையவே தையல் போடுங்க. வீடியோ எண்டு வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி நம்ம தச்சு முடிச்சுட்டு அதை அளவு எப்படி எடுக்கணும் அப்படின்றதையும் போட்டிருக்கேன். ஸ்டார்டிங்கில் மார்க் பண்ணுறதுலேருந்து ஃபைனலில் கரெக்டாக அளவு எடுக்கிற வரையும் போட்டிருக்கேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பொறுமையாக பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து புரியும். இன்னும் உங்களுக்கு தெளிவாக வேணுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், பைப்பிங் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த மாதிரி கரெக்டாக வச்சு மெதுவாக அடிங்க. நம்ம வெளியேறி வேலைக்கு போனோம்னா நம்ம வீட்டையும் பார்க்க முடியாது, பிள்ளைங்களை பார்க்க முடியாது. நம்ம வந்து ஒரு டெய்லரிங் பழகிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு பையை வந்து நம்மளே தைச்சிக்கலாம். நமக்கு ஒரு இன்கம் வரும். ஸோ நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள். இப்போ பைப்பிங் வந்து ரெடி ஆயி ஆயிடுச்சு. இதே மாதிரி கழுத்து பீஸ் எப்படி மடித்து அடிக்கணும், ஹெம்மிங் பண்ணணுன்றதையும் நான் வந்து சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனேக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும்.
சாதாரணமாக நம்ம ஒரு நைட்டி சுற்றி அடித்தாலே வந்து ஒரு முப்பது ரூபா வாங்குவோம். ஒரு க மூணு நைட்டி அடிச்சிங்கன்னா தொண்ணூறுரூபா. அப்போ ஒரு கால் மணி நேரத்துலேயே நம்மளால் வந்து நூறுரூவா சம்பாதிக்க முடியும். அப்போ நம்ம டெய்லரிங் பேசிக் கற்றுக்கிட்டாலே வந்து நமக்கு இன்கம் வரும். இதில் ப்ளவுஸ் கற்றுக்கிட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் நம்மளால் ஏர்ன் பண்ண முடியும். ஸோ நீங்கள் பொறுமையாக வந்து டெய்லரிங் பழக ஃபஸ்ட்டு வந்து பொறுமை தான் வேணும். பாருங்கள், இப்போ கழுத்து பீஸ் அடித்து முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து கை பாருங்கள், பைப்பிங் எவ்வளோ தெளிவாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி அடிச்சிங்கன்னா அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்ம கை ஜாயின் பண்ணிக்கலாம். கை எப்படி ஜாயின் பண்ணுறதுன்றதை பாருங்கள். வீடியோ வந்து நான் தான் எடுத்தேன். என் பையன் எடுத்திருந்தால் தெளிவாக இருந்திருக்கும். ஸ்டாண்டுக்கு வந்து ஆர்டர் போட்டிருக்கோம். அதுக்கடுத்த வீடியோலாம் இன்னும் தெளிவாக வந்து உங்களுக்கு வரும். இப்போ பாருங்கள், கையில் வந்து கால் இன்ச்சு நம்ம எக்ஸஸாக வெட்டியிருக்கோம் இல்லையா, அது வந்து கிராஸ் பக்கம் தான் எப்பயுமே வரணும். கிராஸ்லேயுமே நம்ம ஆம்கோல், ஆம்கோல்னால் கையோட வளைவு, அந்த கையோட வளைவில் கால் இன்ச்சு எக்ஸஸாக வச்சு நம்ம வந்து கட் பண்ணியிருக்கோம். ஸோ க கிராஸ்லேயும் நம்ம குடஞ்சி வெட்டியிருக்கோம், கையிலையும் குடஞ்சி வெட்டியிருக்கோம். இது ரெண்டுமே வந்து கிராஸ் பக்கம் வர்ற மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. சென்டரில் நம்ம ஆர்கட் பண்ணியிருக்கோம்ல கரெக்டாக அந்த தையலுக்காக, அந்த இடத்துல ஷோல்டரை வச்சு கரெக்டாக அந்த வளைவை வச்சு நீங்கள் வந்து தைக்கையில் பர்ஃபெக்டாக வரும். ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கும், ஸ்டிச்சிங்கும் கரெக்டாக போடுங்க. இப்போ பாருங்கள், கரெக்டாக அந்த ஆர்கட் பண்ணதும் இந்த கையில் உள்ள ஆர்கட் பண்ணதும் சமமாக வரணும். இப்போ பாருங்கள், ரெண்டு இன்ச்சு வந்து தையல் போட்டுக்கிறேன். ரெண்டு தையல் போட்டுக்கிறேன் கரெக்டாக வச்சு. மாறாமல் போட்டிங்கனாலே நம்ம மார்க் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணனாலே அளவு ப்ளவுஸே தேவையில்லை. கரெக்டாக நீங்கள் மார்க் பண்ணிட்டீங்கனாலே அளவு ப்ளவுஸ் எடுக்காமல் ஃபுல்லாக டிச் பண் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து அளந்து பார்த்தீங்கனாலே கரெக்டாக வரும். ஆனால் மார்க் பண்ணுறது கரெக்டாக மார்க் பண்ணணும். இப்படி தைச்சிங்கனாலே நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களை தேடி வந்து ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. தெரியாதவங்க கூட ஈஸியாக பழகிக்கலாம். நீங்கள் வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து கை ஜாயின் பண்ணியாச்சு. அதே மாதிரி அந்த பக்கமும் நம்ம கை ஜாயின் பண்ணிக்கிடுவோம்.
அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், சென்டரில் ச வச்சுட்டு அப்படியே டூ இன்ச் கை வந்து ஆப்போசிட் பக்கம்தான் மேலே வரணும். கை மடித்து மார்க் பண்ணது நம்ம மேலாப்பில் வரணும். அந்த பக்கம் வச்சிங்கன்னா திரும்பிடும். அதனால் கரெக்டாக வச்சு அதுலேயும் ரெண்டு இன்ச் ரெ ரெண்டு தையல் போட்டுருங்க. சாரி, எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டு தையல் போட்டுருங்க. இப்போ போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, நாலு நாலு மார்க் பண்ணியிருக்கோம். நாலு தையல் போட்டுக்கோங்க. கரெக்டாக பேக் பீஸும் ஃப்ரண்ட் பீஸும் கரெக்டாக வர்ற மாதிரி மார்க் பண்ணியிருக்கு. அதை கரெக்டாக வச்சு நீங்கள் தையல் போடுங்க. கரெக்டாக அந்த நம்ம ஆர்கட் பண்ணியிருக்கோம்ல, இப்போ இது கையோட மார்க்கு, ச நம்ம கை வளைவு ஆம்கோல் கிட்ட வந்து நம்ம ஆர்கட் பண்ணியிருக்கோம். அதை தாண்டி வந்து போயிடக்கூடாது. அந்த ஆர்கட் பண்ணதை நீங்கள் தாண்டி தையல் போட்டிங்கன்னா ப்ளவுஸ் வந்து ரொம்ப டைட் ஆயிரும், கொக்கி மாட்ட முடியாது. அதே மாதிரி நீங்கள் தள்ளி போட்டிங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி லூஸ் ஆயிரும். கரெக்டாக நம்ம மார்க் பண்ண இடத்துலேருந்து ஆர்காடு, அதுக்கப்புறம் வந்து நம்ம கை கை மார்க் பண்ணது இதுக்குள்ளேயே நாலு தையல் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், போட்டாச்சு. இப்போ எக்ஸஸாக இருக்கிற பீஸை வந்து நம்ம வந்து கட் பண்ணிடுவோம். கட் பண்ணிங்கன்னா தான் ஃபினிஷிங் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும், நல்லா நீட்டாக இருக்கும். இப்போ இதே மாதிரி நம்ம அந்த பக்கமும் அதே மாதிரி நம்ம ஜாயின் பண்ணிக்கிடுவோம். இந்த மாதிரி கரெக்டாக மார்க் பண்ணதை அதே மாதிரி தான் சேம் தான். இப்போது நம்ம ஸ்டார்டிங்கில் ஒரு அமுக்கடி தையல் போட்டுக்கணும். அமுக்கடினா என்னென்னா ரிப்பீட்டடாக ரெண்டு தடவை. அதே மாதிரி ஸ்டார்டிங்லேயும் முடிவு எட்ஜுலேயும் வந்து அந்த அமுக்கடி வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டால் தான் தையல் வந்து டக்குன்னு பிரியாது. ப்ளவுஸே இப்போ இதானாலும் தையல் வந்து விடாது. கரெக்டாக அதே மாதிரி நாலு இன்ச்.
நாலு தையல் போட்டுட்டு இந்த பக்கமும் அதே மாதிரி எக்ஸஸாக இருக்க பீஸை வந்து நம்ம கட் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி நம்ம சைடு ஜாயிண்ட் எல்லாம் வந்து நமக்கு கரெக்டாக வரணும். முன்ன பின்ன கூட குறைய வரக்கூடாது. ஒரு வேளை நீங்கள் சைடு ஜாயின் பண்ணையில் எக்ஸஸாக இருக்குது அப்படின்னா ஆம்கோல் கிட்ட கரெக்டாக நீங்கள் கொஞ்சம் கட் கட் பண்ணி விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா லைட்டாக சைடில் வந்து கிராஸில் வந்து ஒரு டாட் பிடிச்சிக்கலாம். இப்படி பிடிச்சிங்கனாலே சைடு ஜாயிண்ட்டு கரெக்டாக வரும். பாருங்கள், நம்ம ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி முடித்தாச்சு. இப்போது நம்ம கை வளைவு, சைடு ஜாயிண்ட்டு எல்லாமே வந்து பெரட்டி பார்க்கல கரெக்டாக இருக்கணும். பாருங்கள், நான் வீடியோவில் காட்டுறேன். கரெக்டாக அந்த சைடு ஜாயிண்ட்டு, நெட்டு தையல் எல்லாமே வந்து ஒன்றுக்கு ஒன்று நேராக இருக்கணும். முன் முன்ன பின்ன இல்லாமல் இருக்கணும். வீடியோவில் சரியாக தெரியலை, புரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தைச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ப்ளவுஸ் வந்து ஃபை ஃபைனல் பண்ணியாச்சு. இப்போ எப்படி அளவு எடுக்கிறதுன்றதை நான் காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் இந்தபடி அளவு எடுத்தீங்கனாலே உங்களுக்கு கரெக்டாக வரும். பாருங்கள், பட்டன் பட்டியோட அளவு கரெக்டாக இருக்கா? அப்படியே இப்போ பாருங்கள், இடுப்போட சுற்றளவை வந்து நம்ம பார்க்குறோம். கரெக்டாக இடுப்போட அளவும் வந்து நமக்கு கரெக்டாக கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பட்டன் பட்டி, அதுக்கப்புறம் வந்து மெயினாக வந்து நீங்கள் இதுதான் கழுத்தோட சுற்றளவு வந்து கரெக்டாக இருக்கணும். பாருங்கள், இந்த கழுத்தோட சுற்றளவு கரெக்டாக இருந்தாலே ப்ளவுஸோட இது வந்து கரெக்டாக வந்துடும். ஒருவேளை கூட குறைய இருந்துச்சுன்னா ஷோல்டர் வந்து கண்டிப்பாக இறங்கும். அப்போ நீங்கள் வந்து கரெக்டாக பட்டன் பட்டியிலேருந்து கரெக்டாக நீங்கள் அளந்து பாருங்கள். கழுத்தோட சுற்றளவு ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு நேராக ஷோல்டர் ஜாயிண்ட்டு, கழுத்தோட இறக்கம், அப்புறம் அந்த பக்கம் வந்து ஷோல்டர் ஜாயிண்ட்டு, அதுக்கப்புறம் பட்டி வரைக்கும் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கணும். ஒரு வேளை ப்ளவுஸ் கொடுக்குறவங்க எனக்கு ஷோல்டர் இறங்குது அப்படின்னா வந்து நம்ம ஷோல்டர் கால் இன்ச்சு ஏற்றி பிடிச்சி பார்க்கையில நம்ம சுற்றளவு அளந்து பார்க்கையில ஒரு கால் இன்ச்சு முன்னே வரும். அதாவது ஷோல்டர் இறங்குனா மட்டும்தான் அந்த இது வரும். இல்லை அவங்க எந்த கம்ப்ளைண்ட்டும் சொல்லலைன்னா ஷோல்டர் சுற்றளவு வந்து நமக்கு கரெக்டாக இருக்கணும். அந்த பாருங்கள், கரெக்டாக இருக்கா, பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த ப்ளவுஸ் வந்து அவங்க எந்த குறையும் சொல்ல முடியாது. சொன்னாலும் நம்ம வந்து கரெக்டாக அளந்து காட்டலாம். பாருங்கள், பட்டன் பட்டி இப்போ இதுதான் ப்ளவுஸோட சுற்றளவு கரெக்டாக இருக்குது. எல்லாமே வந்து நமக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. ஷோல்டர் ஜாயிண்ட்டு, ஷோல்டர் ஜாயிண்ட் இந்த மாதிரி தைச்சாலே கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள், சைடு ஜாயிண்ட்டு கையோட அளவையும் நான் அளந்து காட்டுறேன். ஒரு ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணிட்டா இப்படி தான் நான் வந்து நம்ம அளந்து பார்க்கணும். இப்படி பார்த்தீங்கனாலே நமக்கு நீங்கள் சிறந்த டெய்லர் பர்ஃபெக்டாக வரும். ஓகேவா? இந்த மாதிரி பாருங்கள்.
பாருங்கள், சைடு ஜாயிண்ட்டு, கையோட அளவு எல்லாமே நான் வந்து உங்களுக்கு அளந்து காட்டுறேன். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், சைடு ஜாயிண்ட்டு எல்லாமே வந்து நமக்கு கரெக்டாக வந்திருக்கு. பாருங்கள், எக்ஸஸாக இல்லை. தையலுக்கு நேராக தையல் வரணும், பட்டிக்கு நேராக பட்டி ஜாயிண்ட் வரணும். இப்படி தைச்சிங்கனாலே உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். பாருங்கள், கையோட அளவையும் அளந்து காட்டுறேன். வீடியோ வந்து கிளியராக இல்லை, நெக்ஸ்ட் வீடியோ வந்து நான் ரொம்ப கிளியராக போடுறேன். பாருங்கள், ஷோல்ட்ரு கரெக்டாக இருக்குது, கை கரெக்டாக இருக்குது, எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Okay, bye.